mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. ஏழை வீட்டு பெண் இரண்டாவது பகுதி முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. வீடே ரொம்ப அமைதியா இருந்துச்சு. கோமலி இப்ப அந்த வீட்டுல மகாராணியா இருந்தா. மாமியார் சூரியகாந்தம் எல்லா பொறுப்பையும் மருமக கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க. கோமலி பரம்பரை மெட்டிய கால்ல போட்டுக்கிட்டு காலையில எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தமும் கோமலியே என் தங்கம் என் செல்லம் அப்படின்னு சொல்லி முழுசா அவளை அவங்க பக்கம் திருப்பிக்கிட்டாங்க. எங்க அத்தை எவ்வளவு நல்லவங்க. இந்த மாதிரி மாமியாருக்கு மருமகளை வந்ததுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்காக சப்போர்ட் பண்ணி சொந்த தங்கச்சியை கூட அவங்க வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. அப்பதான் சூரியகாந்தத்துடைய ஃபோன் ரிங்காச்சு. சூரியகாந்தம் கால் அட்டன் பண்ணாங்க. அவங்க முகம் சந்தோஷத்துல பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஹலோ சுரேஷ், என்னப்பா எப்படி இருக்க? எப்பப்பா வர? என்னது வரியா? கிளம்பிட்டியா? சந்தோஷம் சந்தோஷம், சீக்கிரமா வாப்பா. உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நீ வந்ததும் உனக்கு இங்க ஒரு நல்ல செய்தி இருக்குப்பா. அதை கேட்டு நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. சரிப்பா, பார்த்து வா. சூரியகாந்தம் போனை வச்சுட்டாங்க. அவங்க முகத்துல சந்தோஷம் இருந்துச்சு, ஆனா கண்ணுக்குள்ள மட்டும் ஏதோ ஒரு குற்றம். அப்பதான் அங்க கோமலி காஃபி எடுத்துக்கிட்டு வந்தா. அத்த, இந்தாங்க காஃபி. யார் போன்ல? சுரேஷ் ஃபோன் பண்ணியிருந்தாரா? எப்படி இருக்காரு? நல்லா இருக்காமா. அவன் படிப்பு முடிஞ்சு போச்சு, ஊருக்கு திரும்ப வரான். இப்போ அவனுக்கு நம்ம ஒரு நல்ல வழியை காட்டணும். அப்படியா, சந்தோஷம் அத்தை. என் குழந்தை வராரு அப்படின்னா வீட்டுல பண்டிகை தான். அவருக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறேன். அவருக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்க அத்தை. அதெல்லாம் அப்புறம், முதல்ல சமையலறையில இருக்கிற வழக்கத்தை எல்லாம் நம்ம மாத்தி ஆகணும். அவன் வர்றது பட்டணத்துல இருந்து, கிராமத்து சமையலெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. சரிங்க அத்தை. ஆனா ஆனா இல்ல கீனா இல்ல. இங்க பாரு, நீ இந்த ரெண்டு வாரத்துல நிறைய விஷயத்த கத்துக்கிட்ட. மூத்த மருமகளா எல்லாத்தையும் சரியாதான் பண்ற. ஆனா ராஜேஷ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு பொறுப்பு அதிகமாகும். எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லாத்தையுமே ஒழுங்கா செய்ய கத்துக்கோ. அப்பதான் உன்னை பார்த்து அடுத்து வரப்போற சின்ன மருமக எல்லாத்தையும் கத்துப்பா. சொல்றதெல்லாம் புரியுதா? சரிங்க அத்தை, எந்த ஒரு குறையும் இருக்காது. நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் காப்பாத்திடுவேன். அந்த நம்பிக்கையில தானே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரி, போய் வேலையை பாரு. கோமலி சமையலறைக்குள்ள போனா. மறுபடியும் மாமியார் பழைய மாதிரி கடினமா பேசுறாங்களே, அது ஏன் அப்படின்னு அவ யோசிக்க ஆரம்பிச்சா. ரெண்டு நாளுக்கு அப்புறமா சாயந்தர நேரம் அவங்க வீட்டு வாசல்ல ஒரு வண்டி வந்து நின்னுச்சு. அதுல இருந்து இறங்குனது சுரேஷ் இல்ல, பக்கத்து வீட்டு சாரதாவும் சூரியகாந்தத்தோட தங்கச்சி வரலட்சுமியும். ஆ அத்தை, நீங்க நீங்க வந்து? கோமலி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. போன தடவை தங்கச்சிய அத்தை வீட்டை விட்டே விரட்டினாங்களே, ஆனா மறுபடியும் இங்க ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தம் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்தாங்க. அதை பார்த்து அவ ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. வா சாரதா, வா வரலட்சுமி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். வாங்க வாங்க, உள்ள போலாம். பாத்தியாக்கா, நீ கூப்பிட்டதும் நான் வந்துட்டேன்.
ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, என்ன சூரியகாந்தம்? கோமலி, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அவங்க என்ன புது ஆட்களா? போய் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது அப்படியே கூடவே வடை செஞ்சு எடுத்துட்டு வா. வடை? வடையா? ஆனா இப்போ என்ன? அதான் காலையிலேயே சொன்னல, இன்னைக்கு வீடு கலகலன்னு இருக்க போகுது அப்படின்னு. அப்போ சொந்தக்காரங்க வரப்போறாங்க, எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்கணும்னு தெரியாதா? மாவு அரைக்கலையா? சரி விடு, இருக்கிறத வச்சே ஏதாவது பலகாரம் செஞ்சு வந்து கொடு. என் மானத்தை வாங்காத, பெரிய மருமகளா நடந்துக்கோ. கோமலி ஒண்ணுமே புரியாம சமையலறைக்குள்ள ஓடுனா. அவ ரொம்பவே ஷாக்கா இருந்தா. அவளை பாராட்டின மாமியாரா இன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுறாங்க. ஹால்ல இவங்க மூணு பேரும் உக்காந்துக்கிட்டு சத்தமா பேச ஆரம்பிச்சாங்க. கோமலிக்கு அவங்க பேசுறது எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன சூரியகாந்தம், அன்னைக்கு உன்னோட மருமகளை தலை மேல வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு அவளை திட்டிக்கிட்டு இருக்க, என்ன நாடகம் இதெல்லாம்? ஆமாக்கா, என்ன அவ்வளவு அவமானப்படுத்தி அனுப்புன, இப்போ இது முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொல்லிருக்க, என்ன இதெல்லாம்? அடி பைத்தியக்காரிங்களா, அன்னைக்கு நான் அப்படி ஒரு நாடகம் போடாம இருந்திருந்தா இந்த ஏழை வீட்டு பொண்ணு என் கைக்குள்ள வந்திருப்பாளா? அப்படி பண்ணலனா என் பிளான் எல்லாமே வீணால போயிருக்கும். பிளானா? என்னக்கா பிளானு? என் புள்ள சுரேஷ் பட்டணத்துல இருந்து வரான். அவனுக்கு அந்த பக்கத்து ஊரு ஜமீன்தார் பொண்ணு பிரியா இல்ல, அவளை கட்டி வைக்கணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த சம்மந்தத்தை கொண்டு வந்தது நீதானே? பிரியா பெரிய வீட்டு பொண்ணு, அவ யார் வீட்டுக்கு போனாலும் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாளாம். ஆமாக்கா, பெரிய வீட்டு பொண்ணுங்கெல்லாம் இப்போ அப்படிதான் இருக்காங்க. ஆ, அப்படிப்பட்ட பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வரும்போது வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி வேணாம். அதனாலதான் இந்த ஏழை வீட்டு பொண்ணை என் மூத்த பிள்ளைக்கு பொண்டாட்டியே கொண்டு வந்தேன். இப்போ அவ தான் இந்த வீட்டு வேலைக்காரி. அவளை நல்லா பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிட்டு பெரிய மருமக அப்படின்னு பட்டம் கொடுத்து வீட்டு வேலைக்காரியா நான் மாத்தி வச்சிருக்கேன். அக்கா, நீ ரொம்ப தெளிவானவதான். அப்படின்னா அந்த பெரிய வீட்டு பொண்ணு இந்த வீட்டுல நல்லபடியா மகாராணி மாதிரி வாழணும்னா வேலை செய்ய ஒரு ஆள் வேணும். அதுக்குதான் இந்த கோமலியா? வேலைக்காரி இல்ல, இந்த வீட்டோட மூத்த மருமக. அப்படி ஒரு வார்த்தை அவளை கூப்பிட்டா போதும், அவ்வளவுதான். காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எல்லா வேலையுமே அவளே செஞ்சிருவா. கொஞ்சம் கூட சோர்வடையவே மாட்டா. என் சின்ன பிள்ளையும் என் சின்ன மருமகளும் இனி சந்தோஷமா வாழ்வாங்க. இந்த கோமலி அவங்களுக்கு சேவையை செஞ்சுக்கிட்டு வாழ வேண்டியதுதான். என் புள்ளையும் என் சின்ன மருமகளும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். இத கேட்டதுமே கோமலியோட மனசு ரொம்ப வலிச்சுது. அவ ஷாக்ல கையில இருந்த கிளாஸ கீழே போட்டுட்டா. அந்த சத்தத்தை கேட்ட எல்லாருமே சமையலறைய பார்த்தாங்க. அட, எல்லாம் கேட்டுட்டா போலியே. என்ன கோமலி, ஒளிஞ்சிருந்து எல்லாரும் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கியா? கையில இருக்கிற பொருளை கூட ஒழுங்கா வச்சுக்க முடியாம கீழே போட்டு உடைச்சிருக்க. பெரிய மருமகனா தலையில ஏறி உக்காந்துப்பியா?
அத்தை, என் காதுல விழுந்ததெல்லாம் உண்மையா? நீங்க என் மேல காட்டின பாசம் எல்லாமே பொய்யா? அந்த மெட்டி, அந்த மருமகன்ற அந்த பட்டம். நான் உன்னை ஏமாத்தல, அது என் அறிவு. ஏழை வீட்டு பொண்ணு உனக்கு அறிவு இருக்காதுன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, கொஞ்சம் அறிவு வேலை செய்து போல. ஆமா, நடிப்பு தான். என் சின்ன மருமக சந்தோஷமா வாழ வேணாமா? என் புள்ள எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு வேலைக்காரியா இருந்து நீ சேவை செய்ய வேண்டியது இது உன்னோட விதி. வாயை மூடிக்கிட்டு வேலையை பாருப்போ. அத்தை, இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே. உங்களை நான் என் பெத்த அம்மாவால பார்த்தேன். போது நிப்பாட்டு உன்னோட சென்டிமெண்ட் எல்லாம். உன் மேல எனக்கு எந்த ஒரு சென்டிமெண்ட்டும் இல்லை. போ போ, போய் ஒழுங்கா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி மறுபடியும் எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. சூரியகாந்தா மறுபடியும் ஹாலில் போய் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி அங்க இருக்கிற அந்த கிளாஸ் பீஸ் எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த இடத்துக்கு ராஜேஷ் வந்தான். ராஜேஷ் கோமலியை பார்த்து,
என்னாச்சு? என்ன சத்தம் இது? கோமலி, என்னாச்சு? ஏன் கீழே உக்காந்து அழுதுகிட்டு இருக்க? ஏன் இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கு? என்னாச்சுமா?
என்னப்பா சொல்ல சொல்ற, உங்க சித்தி வரலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டாளாம். அதுக்கு உன் பொண்டாட்டிக்கு கோவம் வந்து என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறா. இவங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரணும்னு ட்ரேயை தூக்கி போட்டு உடைச்சு என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா தெரியுமா? பொய் அத்தை, ஏன் இப்படி பொய் பேசுறீங்க? என்னங்க அத்தை பொய் சொல்றாங்க, நீங்க நம்பாதீங்க.
கோமலி, என்ன அம்மா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்ன நடந்தது? உண்மைய சொல்லு.
கோமலியோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. ஒரு பக்கம் அவளை நம்பாத புருஷன், இன்னொரு பக்கம் நம்ப வச்சே கழுத்தறுத்த மாமியார் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவ இப்போ உண்மையை சொன்னாலும் ராஜேஷ் நம்ப போறதில்ல. ராஜேஷோட முகமே கோவத்துல செவந்து போச்சு. கோமலியோட குரல் வெளியில வரல, கண்ணுல கண்ணீர் தான் வந்துச்சு. அவ தன்னுடைய புருஷனை பாத்துக்கிட்டு இருந்தா.
என்ன கோமலி, எங்க அம்மா பொய் சொல்றாங்களா? அப்படின்னா நீ சொல்றது உண்மையா? எங்க அம்மா என்கிட்ட எதுக்காக நடிக்கணும்? எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவை பத்தி என்கிட்டயே இப்படி சொல்லுவ?
என்னங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. நான் ட்ரே தூக்கி போடலங்க, அத கை வலிக்கி கீழே விழுந்துருச்சு. ஏனா அது எப்படின்னா? பாத்தியாடா, வழுக்கி விழுந்துருச்சாமா. ஏன் விழுந்துச்சு அப்படின்னு கூட காரணம் சொல்றா கேளு. நான் என் தங்கச்சி கூட பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒளிஞ்சிருந்து என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாடா. அப்ப நான் இங்க வந்தப்போ கோவத்துலதான் அந்த ட்ரேயை தூக்கி போட்டு உடைச்சா. ஆமா ராஜேஷ், நான் உள்ள வந்ததுல இருந்து உன் பொண்டாட்டி முகத்தை திருப்பிக்கிட்டு கோவமா என்ன முறைச்சிக்கிட்டே தான் இருந்தா. சரி, அக்கா வீட்டு மருமகளாச்சேன்னு நானும் சும்மா விட்டுட்டேன். ஆனா திமிரு ரொம்ப அதிகம்தான். ஏழை வீட்டு பொண்ணுக்கு இவ்வளவு திமிரெல்லாம் இருக்கக்கூடாது. இல்ல, நான் திமிரா நடந்துக்கல. நான் அவங்க சொன்ன உண்மை எல்லாத்தையுமே கேட்டுட்டேன்.
என்ன உண்மை? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? என்ன கேட்ட நீ?
உங்க தம்பி சுரேஷ் வராருல்ல, அவருக்கு பக்கத்து ஒரு ஜமீன்தார் பொண்ணு பிரியாவை கட்டி வைக்க போறாங்க. பிரியா பெரிய வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணு இங்க வந்தா எந்த வேலையும் செய்யாதாமா. அதனால அவங்களுக்கு சேவகம் செய்யறதுக்காக தான் என்ன மருமக நீ ரொம்ப பொறுப்பான பொண்ணு அப்படின்னு எல்லாம் சொல்லி என்னை எல்லா வேலையும் வாங்கினாங்க, என்ன ட்ரெயின் பண்ணாங்களாங்க அப்படின்னு கோமலி சொன்ன உடனேயே ராஜேஷ் ரொம்பவும் ஆச்சரியமா அவங்க அம்மாவை பார்த்தான். அப்ப சூரியகாந்தம், வரலட்சுமி, சாரதா எல்லாரும் ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. சூரியகாந்தம் உடனே சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிரிப்புல கிண்டலும் குற்றமும் தெரிஞ்சுது. சிரிக்காம என்னடா பண்ண சொல்ற? உன் பொண்டாட்டி சொல்ற கட்டுக்கதையெல்லாம் கேட்டா பைத்தியக்கார பொண்ணு, யாரோ அவ காதுல ஏதோ போட்டிருக்காங்க, அத நான் சொன்னதா வந்து இப்போ உன்கிட்ட அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. என்கிட்ட யாரும் வந்து சொல்லல, நீங்க தான் உங்க தங்கச்சிக்கிட்டயும் சாரதா கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்ததா நான் கேட்டேன். என்னப்பா ராஜேஷ் இது? உன் பொண்டாட்டி எங்க எல்லார் மேலேயும் பழிய தூக்கி போடுறா. இந்த பொண்ணுக்கு அறிவு ஏதாவது கெட்டு போச்சா? சுரேஷ் கல்யாணத்தை பத்தி நாங்க ஏன் பேச போறோம்? அது உங்க குடும்பத்துல நீங்க பேசிக்க வேண்டியது, அதையே எங்க கிட்ட சொல்ல போறாங்க? அக்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். போன தடவை வந்தப்போ உன் மருமகளை தூக்கி வச்சுக்கிட்டு என்னை திட்டி நீ வெளியில அனுப்பி விட்டுட்ட. இப்ப நான் மறுபடியும் இங்க வந்து உன் கூட சந்தோஷமா பேசுறது உன் மருமகளுக்கு பிடிக்கல போல. அதனாலதான் அவ மறுபடியும் என்ன வெளியில துரத்துறதுக்கு இந்த மாதிரி உன் மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கா. பாத்துக்கா, இந்த மாதிரி பொண்ணுகிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
கோமலி, உண்மையை சொல்லு. எங்க சித்தியை பார்த்ததும் உனக்கு கோபம் வந்துச்சா?
என்னங்க, நான் சொல்றதை கேளுங்க, என்ன நம்புங்க, நான் சொல்றது பொய் இல்ல, நான் சொன்னது எல்லாமே உண்மைதாங்க. டே ராஜேஷ், பாத்தியாடா அவளுக்கு எவ்வளவு திமிருன்னு? என் மாமியார் எனக்காக கொடுத்த நம்ம குடும்ப மெட்டிய அவ தான் மூத்த மருமகன்னு அவ கால்ல போட்டு விட்டேன். குடும்ப பொறுப்பு எல்லாத்தையுமே மூத்த மருமகன்னு அவகிட்ட ஒப்படைச்சேன். அப்படிப்பட்டவ இன்னைக்கு என்ன பார்த்து என்னெல்லாம் சொல்றா பாரு. இதுக்குதான் இந்த ஏழைங்களோட புத்தியே இவ்வளவுதான்.
அம்மா,
என்னை தடுக்காத, இன்னைக்கே ஒரு முடிவு வரணும். என் மேல நம்பிக்கை இல்லாத வீட்டுல நான் ஒரு நொடி இருக்க மாட்டேன். இப்போ உனக்கு யாரு வேணும்னு முடிவு பண்ணு. உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குன இந்த அம்மா வேணுமா, இல்ல நேத்து முந்தா நேத்து வந்து நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்குறாளே இவ வேணுமா? இது கோமலி எதிர்பார்க்காத ஒரு அடி. சூரியகாந்த ஆயுதத்தை இப்ப நேரா ராஜேஷ் பக்கமே திருப்பிட்டாங்க. ராஜேஷ் உடனே அவங்க அம்மாவோட காலை பிடிச்சுக்கிட்டு,
அம்மா, அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? நீ இல்லாம என்னால எப்படிம்மா வாழ முடியும்? கோமலி, பாத்தியா உன்னால என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு? உடனே எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
என்னங்க, நான் செய்யாத தப்புக்கு யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
கோமலி.
ராஜேஷ் கோவத்துல அடிக்கிறதுக்கு கை ஓங்குனதும் கோமலி கண்ணை மூடிக்கிட்டா. ஆனா ராஜேஷ் கோமலிய அடிக்கவே இல்ல. நிறுத்து ராஜேஷ், அவளை அடிக்காத. அவளை தொட்டா நமக்கு தான் பாவம் வந்து சேரும். அவளுக்கு தண்டனைய வேற மாதிரி கொடுக்கலாம். தண்டனையா? ஆமா, என் மருமகளை உனக்கு இடம் கொடுத்ததுக்கு நீ தப்பு பண்ணல, அதனால உனக்கு தண்டனை கொடுக்க போறேன். நாளைக்கு சுரேஷ் வரப்போறான். அவனுக்கும் அந்த பெரிய வீட்டு பொண்ணு பிரியாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்துல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். மூத்த மருமகளாச்சே, எல்லா வேலைகளையும் பொறுப்பா நீதானே செஞ்சாகணும். அக்கா, என்ன இது, சுரேஷோட கல்யாண பொறுப்பையெல்லாம் இந்த பொண்ணுகிட்ட போய் இப்படி ஒப்படைச்சுக்கிட்டு இருக்க? வரலட்சுமி, அப்பதானே இந்த ஏழை வீட்டு பொண்ணுக்கு பெரிய வீட்டு கல்யாணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். எல்லா வேலையையும் இவ இவ கையால தான் செய்யணும். என் சின்ன மருமக பிரியாவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. அப்படி இவ அவளை பாத்துக்கணும். கோமலி அழுதுகிட்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா. ரெண்டாவது தண்டனை, நீ என்ன சாரதா வரலட்சுமி எல்லாரையுமே அவமானப்படுத்தி என் புள்ளையையும் என்னையும் பிரிக்க பார்த்துட்டல. இனி என் புள்ள கூட என் புள்ளையோட பொண்டாட்டிய வாழ்ற தகுதி உனக்கு இல்ல. நீ இந்த வீட்டோட மூத்த மருமக தான். ஆனா ராஜேஷ்க்கு பொண்டாட்டியா இருக்கக்கூடாது. நீ இந்த வீட்ல இனிமே வேலைக்காரி தான். நீ தங்குற இடம் எது தெரியுமா? அது அந்த ஸ்டோர் ரூம் தான். ஸ்டோர் ரூமா?
அம்மா, ஸ்டோர் ரூமா? ஆனா அது வந்து.
நீ வாயை மூடு ராஜேஷ். நீ ரொம்ப செல்லம் கொடுத்துதான் அவளை கெடுத்து வச்சிருக்க. அதனாலதான் நம்ம தலைமையில ஏறி உக்காந்து ஆடிக்கிட்டு இருக்கா. என் பேச்ச நீ கேட்கல, என் பணத்தை தான் பாப்ப. கோமலி போ, உன் பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டோர் ரூமுக்கு போ. சாரதா, வரலட்சுமி வாங்க உள்ள போலாம். அவளுக்கு வடை எப்படி செய்யுதுன்னு கத்து கொடுத்துடலாம். அப்படி சூரியகாந்தம், வரலட்சுமி, சாரதா மூணு பேரும் சிரிச்சுக்கிட்டே சமையலறைக்குள்ள போனாங்க. அப்ப ராஜேஷ் ஒரு பக்கம் அம்மாவை, இன்னொரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிற பொண்டாட்டிய பார்த்து எதுவுமே செய்ய முடியாம அமைதியா தலை குனிஞ்சு அங்கிருந்து மாடிக்கு போயிட்டான். பாவம் கோமலி புருஷன் எதுவுமே சொல்லாம போறத பார்த்து மனசுடைஞ்சு போய் அப்படியே உக்காந்துகிட்டு இருந்தா. சரியா அதே நேரத்துல தான் சுரேஷ் கையில ஒரு சூட்கேஸ பிடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்குள்ள வந்தான்.
அம்மா, அப்பா, அண்ணே, நான் வந்துட்டேன். என்ன இது, வீடே இவ்வளோ அமைதியா இருக்கு? அண்ணி எங்க? அண்ணி, அண்ணி எங்க இருக்கீங்க?
சமையலறையிலிருந்து சூரியகாந்தத்துடைய குரல் கேட்டுச்சு. வந்துட்டியாப்பா, வா வா, இவ்வளவு நேரம் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். சுரேஷ் சமையலறைக்குள்ள போனான். அங்க கிளாஸ் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறது. அதுக்கு நடுவுல கோமலி அழுதுகிட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையும் பார்த்தா உனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணி, என்னாச்சு? ஏன் கீழே உக்காந்துருக்கீங்க? முகம் ஏன் வாடி போயிருக்கு? ஆமா, இதெல்லாம் எப்படி உடஞ்சது? அண்ணே, அம்மா, வீட்டில் என்ன நடக்குது?
அடுத்து என்ன நடந்துச்சோ அதை நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம்.